வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு சின்ன கதை, ஆனா அதுக்குள்ள பெரிய விஷயம் இருக்கு. பிரச்சனைகளை குப்பையில் போடுவோம் அப்படிங்கிற ஒரு குறிப்பு தான் நம்ம கிட்ட இருக்கு. இத வச்சு வாழ்க்கையில தொடர்ந்து வர்ற பிரச்சனைகளை எப்படி அணுகுறதுன்னு கொஞ்சம் ஆழமா பேசலாம். இந்த கதையில கந்தன்னு ஒருத்தர் வர்றார். பாவம், அவருக்கு வீட்ல ஆபீஸ்லன்னு எங்க போனாலும் பிரச்சனை தான். நிம்மதியே இல்லாம ரொம்ப தவிக்கிறார். இது ஓரளவுக்கு நம்ம எல்லாருக்குமே பரிச்சயமான ஒண்ணுதான் நினைக்கிறேன், இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. நிறைய பேர் இப்படி உணர்றாங்க. ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள இன்னொன்னு வந்து நிக்கும்.
சரி, அப்போ இந்த கந்தன் இதுக்கு என்ன வழி தேடினாரு? எங்க போனாரு?
அவர் வந்து ஒரு துறவியை போய் பார்க்கறார், ஒரு தீர்வு கிடைக்குமான்னு.
ஓ, துறவி கிட்டயா? சரி.
அங்கதான் ஒரு ம், ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடக்குது. அந்த துறவி கந்தனுக்கு ஒரு வேலை கொடுக்கறாரு. ரொம்ப விசித்திரமான வேலை.
விசித்திரமான வேலையா? என்னது?
நூறு ஆடுகளை ஒரே நேரத்துல படுக்க வைக்கணும்னு சொல்றார்.
என்னது, நூறு ஆடுகளையா ஒரே நேரத்துல?
ஆமா, கேட்டா கொஞ்சம் காமெடியா இருக்கலாம். ஆனா இது வந்து ஒரு உருவகம், சும்மா ஒரு வேலை இல்ல.
சரி சரி, புரியுது. ஆனா கந்தனால அது பண்ண முடிஞ்சுதா?
அதுதான் இல்ல. கதைப்படி பார்த்தா அவர் ஒரு ஆட்டை கஷ்டப்பட்டு படுக்க வைப்பார்.
ஹம்.
அஷ்டல இன்னொரு ஆடு எந்திரிச்சு நின்னுடும். இப்படியே மாறி மாறி அவரால முடியவே இல்ல.
ஓஹோ, இது கேக்கும்போதே தெரியுது, நம்ம வாழ்க்கையில நடக்கிற மாதிரி ஒன்ன சரி பண்ணா இன்னொன்னு கிளம்புமே.
கரெக்ட். அதுதான் அதுதான் அந்த துறவி சொல்ல வர பாடம். வாழ்க்கையில பிரச்சனைகளே இல்லாம இருக்க முடியாதுங்கிற யதார்த்தம்.
அதாவது பிரச்சனைகள் இந்த ஆடுகள் மாதிரி, ஒன்னு அடங்குனா இன்னொன்னு எழும்பிட்டே இருக்கும்.
சரியா சொன்னீங்க. இதுதான் வாழ்க்கையோட இயல்பு. இத முதல்ல ஏத்துக்கணும். பிரச்சனைகளை முழுசா ஒழிச்சிடலாம்னு நினைக்கிறது நடைமுறைக்கு சரி வராது.
ம், இது ஒரு பெரிய புரிதல். சரி, அப்ப அந்த துறவி என்னதான் தீர்வு சொன்னார்? ஆடுகளையா அடக்க முடியலையே அவரால.
அங்கதான் முக்கியமான கட்டம் வருது. துறவி ரொம்ப எளிமையா சொல்றார். கந்தா, உன்னால எதை சரி செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்.
மூடியறத மட்டும் செய்யணுமா?
ஆமா, எது உன் கைமீறி போகுதோ அதை பத்தி கவலைப்படாத, அதை இறைவன் பார்த்துப்பாருன்னு விட்டுடு. இதுதான் அந்த அறிவுரை.
ஓ, இது அணுகுமுறையே மாத்துற மாதிரி இருக்கே. எல்லாத்தையும் நம்மளே சரி பண்ணணும் நினைக்காம.
நிச்சயமா. இது நம்ம கவனத்தை ஃபோக்கஸ் மாத்துறத பத்தினது. நம்ம கட்டுப்பாட்டுல என்ன இருக்கு, என்ன இல்லைன்னு பிரிச்சு பார்க்கறது.
அப்போ இதனால கந்தனுக்கு என்ன கிடைச்சது?
மன நிம்மதி. அதுதான் முக்கியம். ஏன்னா எல்லாத்தையும் சரி செய்யணுங்கிற அந்த பாரம் இறங்கிடுது. நம்ம சக்திக்கு மீறின விஷயங்களுக்காக கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லைன்னு புரியுது.
ஆமா இல்லையா? பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனா அதை நாம எப்படி பாக்குறோம், எப்படி கையாளுறோங்கிறதுல தான் நிம்மதி இருக்கு.
கரெக்ட். நம்மளோட அணுகுமுறை தான் மாறணுமே தவிர பிரச்சனைகள் இல்லாம போகணும்னு எதிர்பார்க்க கூடாது.
அப்போ இந்த கதையிலிருந்து நீங்க எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சில பிரச்சனைகளை, அதாவது நம்மால தீர்க்கவே முடியாத சில விஷயங்களை மனசுல இருந்து எடுத்து குப்பையில போடுற மாதிரி ஒதுக்கி வைக்க கத்துக்கணும்.
ஆமா, எது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்குதோ அதுல மட்டும் கவனம் செலுத்தினா மன அமைதி கிடைக்கும்.
இது ஒரு நல்ல செய்தி.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது பாருங்க. நம்ம வாழ்க்கையில எதை நம்மால சரி செய்ய முடியும், எதை வந்து கடவுள் பொறுப்புல விடணும்னு எப்படி நாம சரியா பிரிக்கிறது?
ஆமா, அதுதான் பெரிய சவால். எது நம்ம முயற்சிக்கு உட்பட்டது, எது நம்ம சக்திக்கு மீறியதுன்னு பகுத்தறியறது சுலபம் இல்ல.
அந்த பகுத்தறிவு தான் ரொம்ப முக்கியம். அதுதான் நிம்மதிக்கு வழிகாட்டும்.
நிச்சயமா. சரி, இப்போ கேட்கறவங்களுக்காக ஒரு சின்ன சிந்தனை. இந்த கதையில சொல்ற மாதிரி தீர்க்க முடியாத பிரச்சனைகளை அப்படியே ஒதுக்கி வைக்கிறதுங்கிறது அது நிஜ வாழ்க்கையில சாத்தியமா?
அல்லது அது ஒரு விதமான எஸ்கேபிசம் மாதிரி பிரச்சனையை கண்டுக்காம விடுறதா?
உம் இதுக்கு நேரடியான பதில் கஷ்டம். ஒவ்வொருத்தரோட சூழல், அவங்களோட பார்வை இதெல்லாம் பொறுத்தது.
ஆமா, இது நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உங்க அனுபவத்துல இது எப்படி இருக்குன்னு சிந்திச்சு பார்க்கலாம்.